யூஸ்டு கார் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்டோ LXi car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் வந்து இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துக்குள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆல் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் கொடுத்த தினம் புத்தம்பது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த Maruthi Alto LXi car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2007 மாடலுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனருங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் வந்து இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்லேயே வந்து லைவில் இருக்குங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா புது டயருங்க. இதில் ரெண்டு டயர் வந்து பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் டயர் மாடலுங்க. பேட்ரி புது பேட்ரிங்க. ஹெட்லைட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து புதுசுங்க. ஏசி வந்து பக்காவாக ஒர்க் ஆகுதுங்க. என்ஜின் வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலுங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 7760 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சுன்னா வாங்கிக்கலாம்.